நம் மீடியாவின் அறிவு சுற்றுலா தொடரின் முதல் நிகழ்வாக தமிழ்நாடு அரசின் பொது நூலக திட்டத்தின் கீழ் பாபநாசம் தாலுகாவில் உள்ள நம்ம ஐயம்பேட்டை நூலகத்தை நம்ம காண வந்திருக்கிறோம். ஐயம்பேட்டை நூலகத்துடைய நூலகர் அண்ணா, உங்கள் பேர்?
ஹரிஹரன்.
ஹரிஹரன். எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம். 12 வருஷம், சுமார் 12 வருஷம்.
12 வருஷமாக இருக்குங்க. இப்போ இந்த நூலகம் வந்து இதுக்கு முன்னாடி எங்கே செயல்பட்டுட்டு இருந்துச்சு?
சாலை தெருவில் இருக்கு. எனக்கு தெரியல.
அரண்மனையில் செயல்பட்டதாக சொல்கிறாங்க. அதனுடைய வரலாறுகள் எதுவும் தெரியுங்களா உங்களுக்கு?
அப்படியா? சரி, எனக்கு தெரியல.
இப்போ நீங்கள் வந்து 12 வருஷமாக இப்போ இங்கே இயங்கிட்டு இருக்குது.
அரண்மனையிலும் தெரியல.
12 வருஷமாக இயங்கிட்டு இருக்கா இல்லை
இங்கே வந்து 2002, 20/4/2002 வந்தது.
2002? அப்போ வந்து 16, இப்போ 2002 இல்லையா?
2ல் இங்கே ஓப்பன் பண்ணது.
அப்படியா? அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறது ஆரம்பிச்சது 12 வருஷம் ஆகுது, 2006.
நான் 2006ல் இங்கே வந்தேன்.
சரி, நல்லது. இப்போ இங்கே இந்த அடுக்கி இருக்குங்களா, இதெல்லாம் எது சம்மந்தப்பட்டது?
இது வந்து புக்ஸு சார், 1962, 63, 64. அது புது புக்கு வந்தால் வைக்க முடியலன்ட்டு பழைய புக்கு வந்து இது பண்ணியிருக்கோம்.
பழைய புக்கு.
நூல் பழுது நீக்கம்.
என்ன?
இதை வந்து பழுது நீக்கம் செஞ்ச பிறகு அவங்க வந்து நூல் வளாக பதிவேட்டில் எழுதுவோம்.
ஆ, சரி சரி.
எழுதிட்டு அவங்க ஆர்டர் போடுவாங்க.
மறுபடியும் இதே புக்கு புதுசாக
இது ஆமாம், இதை இல்லை இது வந்து நூல் வளர்க்க சொல்லி ஆர்டர் போடுவாங்க.
ம்,
பழுது இதை இறக்கி போட சொல்லி ஒரு ஆர்டர் வரும்.
சரி சரி சரி.
அதை இறக்கி போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஆனால் இதில் உள்ள கருத்துகள் மறுபடியும் புது புக்காக வரும் இல்லை?
வரும். இப்போ உள்ள இதெல்லாம் வரும்.
இதே ஆ,
கருத்துக்கள் சில பேர் கேட்குறாங்க, இப்போ அவங்களுக்கும் கொடுக்குறது.
சரி. இப்போ நூலகராக நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா இல்லை வேறு யாரும் இருக்கிறாங்க?
யாரும் கிடையாது, ஒரே ஆள்.
நீங்கள் ஒரு ஆள். ஒரு எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க?
உறுப்பினர்கள் 4410 இருக்காங்க நேற்று வரைக்கும்.
4410. இப்போ அன்றாடம் வரக்கூடியவர்கள் எத்தனை பேர் வருவாங்க? ஒரு உதாரணமாக எத்தனை பேர்
ஒரு 25 பேர் குறையாமல் புக்கு, 20லேருந்து 25 புக்கு எடுக்குவாங்க.
அன்றாடம் வருவாங்க?
சனி ஞாயிறில் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ.
வெள்ளிக்கிழமை தான் வாரம் எடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு உண்டு. சனி ஞாயிறில் அதிகமாக எடுப்பாங்க புக்கு.
இப்போ இன்னைக்கு வந்து வேலை தினமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்த வருகை பதிவேடு இன்னைக்கு வேலை தினமாக இருந்தாலும் கூட அதிகப்படியான ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க. இன்னும் இது சம்மந்தமான தகவல்களை நம்ம இதோடைய நிர்வாகிட்ட நம்ம கேட்டுக்குவோம். அப்போ விடுமுறை தினத்தில் ஆட்கள் அதிகமாக வரும்.
ஆமாம்.
விடுமுறை தினத்தில் அதிகமாக வரும். இப்போ நம்ம நூலகத்து உள்ளே போகிறோம். இப்போ வெளியில் உள்ள நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டோம், வருகை பதிவேடு பார்த்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் என்னென்ன அரிய வகை புக்குகள் இருக்குது என்னங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்குவோம். வாங்க உள்ள வாங்க. யாரும் மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா? சப்போஸ் புத்தகத்தை படிச்சுட்டு தெரியாமல் பண்ணுறது அது மாதிரி.
இல்லை, ஆமாம் ஆமாம், செய்கிறது உண்டு.
ஆனால் இந்த புக்கில் மற்ற
இப்போ என்ன இங்கே இந்த லைப்ரரியை பொறுத்த வரைக்கும் அது குறைச்சல்.
குறைவாக இருக்குது. நல்லது நல்லது.
மற்ற லைப்ரரிலாம் ரொம்ப இருக்குது. சில கிராமத்து லைப்ரரிலாம் இந்த அதிகமாக செய்கிறாங்கன்னு கேட்குறாங்க.
இன்னும் அதிகமாக இனிமேல் இப்போ அவங்களுடைய எண்ணம் என்ன இருக்கணும், இந்த புக்குகள் எல்லாருக்குமே பயன்படுத்தணும். அதனால அந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒன்று இல்லை. இப்போ இதுல என்னென்ன ஒரு அரிய வகை புத்தகங்கள் என்ன இருக்குது இங்கே? அப்படியே
இது குடிமை பணின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு ஒரு பேரூராட்சி நூலகத்துக்கு குடிமை பணி ஒதுக்கினது இல்லை.
குடிமை பணினா அப்படிங்களா?
இந்த நூலகத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ஆஹா, வேற எந்த நூலகத்துலையும் அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை, தாலுக்கா தலைமையிடம் பாவநாசத்தில் கிடையாது.
ஆஹா,
திருவையாறில் தாலுக்கா தலைமையிடத்து திருவையாறத்தில் அது கிடையாது.
அப்போ நம்ம ஐயம்பேட்டைக்கு அதை சிறப்பாக ஒதுக்கி இருக்கிறாங்க.
அது உண்டு ஸ்பெஷலாக.
இப்போ இதுல வந்து நமக்கு என்ன
இதில் வந்து இந்த 34 மேகசின் வர்றாங்க, இங்கிலீஷ் மேகசின். இந்த மேஜர் ஏற்கனவே 34 மேகசின் வருது.
பார்ப்போம், அதில் கடைசியாக பார்ப்போம்.
அதில் வந்து ஃபுல் காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் வேலை ஒர்க் பண்ணுற லைப்ரரி நூலகத்தில் அது இருக்குது.
ம்.
அதெல்லாம் இந்த நூலகமும் உண்டு.
இப்போ
இது மாதிரி இது காலைல 8 to 8 கிடையாது.
இப்போ நம்ம திறக்கிறது இப்போ எத்தனை மணிக்கு திறந்தாகும்?
காலைல 9 மணி,
காலைல 9 மணிக்கு. மூடுறது கொஞ்சம் 3 12:30க்கு மூடுறது, 12:30.
12:30, 12:30 திரும்பி மதியம் இடைவேளை மாலை 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும்.
இப்போ மதிய பொழுது. மாலை 7 மணி வரைக்கும். இப்போ இதெல்லாம் என்ன கார்டு மாதிரி வச்சுருக்கீங்க? இதெல்லாம் என்னது?
இது வந்து வாசகர்களுக்கு கொடுக்கறது, உறுப்பினராக சேர்ந்தாங்களே அவங்களுக்கு அவங்க அட்ரஸ் எழுதி இந்த கார்டு வச்சுருக்கோம்.
ஆ, அது சரி சரி சரி.
இதில் அவங்க புக்கை எடுத்துக்கிட்டு புக்கோட இதை வந்து இதை குறித்து புக்கோட நம்பர், புக்கோட பேர்
ம். ஓ, அந்த புக்குடைய நம்பர், பேர் இந்த மாதிரி கொடுக்குறீங்க. சரி சரி சரி. இப்போ இந்த ஒரு நிமிஷம்.
குறிச்சிக்கிட்டு இதை வாங்கி வச்சுக்கிறது.
இப்போ வந்து இது வந்து நம்ம நூலகத்துடைய ஒரு அடையாள சான்று மாதிரி, அடையாள சான்று மாதிரி.
ஆமாம் ஆமாம், அடையாள சான்று
சரி, நல்லது. இப்போ இதுக்கு என்ன கட்டணங்கள் எப்படி வசூலிக்கிறீங்க?
20 ரூபா சார்.
20 ரூபா.
20 ரூபா.
20 ரூபானா?
15 + 5, 15 + 5.
ஆ.
வருட வருடம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரும் இந்த சந்தா கட்டணம்.
இப்போ வந்து இங்கே வர்ற புக்ஸ் எல்லாமே வந்து அரசாங்கத்துலேருந்து நேரடியாக வருது. இல்லை வேறு யாரும் நன்கொடைகள் எதுவும் கொடுக்குறாங்களா?
ஆமாம், பெண்களை சில பேர் கொடுப்பாங்க, ரொம்ப குறைச்ச.
ஆ. மாணவர்களுக்கு பயன்பாடு சம்மந்தமாக என்ன இருக்கு?
ஒரு பகுதி ஒதுக்கி அங்கே வச்சுருக்கோம்.
உள்ளே இருக்குது.
ஆமாம், அதில் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த புக்கு அதிகமாக இருக்குது, ரெஃபரன்ஸ் புக்கு அதிகமாக இப்போ இந்த குடிமை பணி, அதாவது பெரிய புக்கு எல்லாம் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே புக்கெல்லாம் பெரிய புக்கோட அது மாதிரி புக்கெல்லாம் அந்த ரூமில் வச்சுருக்கோம்.
ம். ம். ஆ. ம்.
இங்கே இருக்குது இந்த ரூமில் வச்சுருக்கோம். இந்த இது இங்கிலீஷ் புக்கு அது நோட் பண்ணி சிறுவர் பகுதினா அந்த ரேக் முழுக்குமே சிறுவர் பகுதி.
அந்த மாதிரி சிறுவர் பகுதி அது என்ன சிறுவர் பகுதின்னு பார்ப்போமே வாங்க.
ஆமாம்,
சிறுவர்களின் பொழுதுபோக்கு சம்பந்தமாக, பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய புத்தகமும் இங்கே நிறைய இருக்குதுங்கிறத இது மூலமாக சொல்கிறாங்க. அப்போ சிறுவர்களும் அதிகமாக இங்கே வரலாம். அதாவது எல்லா வயது உள்ளவர்களுக்கும் இங்கே உள்ள பயன்பாட்டில் உள்ள புக்கு தான் இங்கே நிறைய இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சிறுவர்கள் அதிகமாக வராங்க.
வர்றாங்க இப்போ.
இந்த நான் வேலை பார்த்த நூலகத்துலேருந்து இது வரைக்கும் நான் வேலை பார்த்த நூலகத்துல இந்த நூலகத்தில் தான் சிறுவர்கள் பெண்களும் அதிகமாக வராங்க.
ம். அதிகமான எண்ணிக்கையில் வராங்க.
ஆமாம்,
சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக. இது எல்லாருமே இதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா சிறுவர்களாக இருக்கட்டும் எல்லா வயத்தவரும் பயன்படுத்திக்கணும். அதுலேயும் நம்ம ஐயம்பேட்டையில் உள்ள சிறுவர்கள் அதிகமாக வராங்கன்னு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான். இப்போ இது இல்லாமல் சிறுவர் பகுதி இல்லாமல் வேறு என்னென்ன பகுதி எடுத்துருக்குது? ஆன்மீகத்துக்கு நேரம் தனியாக வராங்க. அந்த மாதிரி யார் நிறையா வராங்களா?
தனியாக இல்லை இல்லை, ஒரு தனியாக நிறையா வர்றதில்ல, சிறுவர்கள்லாம் நிறையா படிப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற லைப்ரரியோட இங்கே வந்து இந்த வாசகர்கள் வருகை குறைவாக தெரியல எனக்கு. லேசாக தான் குறைஞ்சிருக்கு, கொஞ்சமாக தான் குறைஞ்சிருக்கு.
அதிகமாக இருக்குது கண்டிப்பாக. அதான் உங்கள் அனுபவத்தில் இங்கே ஐயம்பேட்டையில் அதிகமாக வராங்கன்னு தெரியுது.
ஆமாம் ஆமாம், அதிகமாக வர்றாங்க. மற்ற லைப்ரரியில் வந்து இந்த டிவி இந்த வாட்ஸ்அப்பு இது அதெல்லாம் நெட்டு அதில் வந்ததுக்கப்புறம் நிறைய குறைஞ்சதாக எனக்கு கேள்வி.
ஆ. ஆமாம். ம். ம்.
இதே போல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்து இங்கே அந்த லைப்ரரியில் வாசகர்கள் நிறையா வராங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்மளுடைய நம்ம மீடியாவின் எண்ணமே அதுதான். ஏன்னா எல்லாருமே வந்து தொலைத்தொடர்பு சாதனத்துலையும் கணினி இந்த மாதிரி எல்லாருமே அதில் உட்காந்துறாங்க, வாட்ஸ்அப் இதில் உட்காந்துறாங்க. அவங்கள அறிவை வளர்க்கணும், அதுக்கு இந்த மாதிரிலாம் நூலகம் செயல்படுது, இதெல்லாம் நிறைய பேர் வரணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இதை நாங்கள் உள்ள வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம உறுப்பினராக இருக்கிறவங்கள எதுவும் பிரபலங்கள் யாரும் இருக்கிறாங்களா? நம்ம ஐயம்பேட்டையில் உறுப்பினராக இருக்கிறாங்களா?
நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க.
பிரபலங்கள் ஏதாவது 1 2?
முக்கியமாக வந்து ஐயம்பேட்டை நூலகத்து வளர்ச்சிக்கு இந்தியன் வங்கி மேலாளர் ஓய்வு சுப்ராமன் ஒருத்தர் லயன்ஸ் சங்கத்தில் தலைவர்.
இந்தியன் வங்கி மேலாளரா? ஆ ஆ சரி சரி சரி.
அவர் தான் அவர் அத்தனை உதவியும் செய்வார்.
ஆ
இந்த இடத்த வாங்கிறதுக்கு, இந்த இடம் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணது வக்கீல் ராமதாஸ் ஒருத்தர்.
ஐயம்பேட்டை சார்ந்தவரா?
ஆமாம், அவரும் நிறையா இது அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆ அவங்களாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்த அமைச்சு இங்கே நூலகத்தை அமைக்கிறது அவங்களாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், ம் ம் ஆமாம், அவங்களாம் உறுப்பினராக இருக்காங்க.
ம்.
அதேமாதிரி இந்த ஒரு நியூஸ் ஏஜென்ட்டு, பசுபதி கோயிலில் இருக்க நியூஸ் ஏஜென்ட் தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டு அவர் புரவலர் சேர்த்துருக்காரு. 2-3 பேர்த்த அவர் புரவலர் சேர்த்து விட்ருக்காரு.
அப்படியா? இப்போ ஆன்மீக புக்குன்னு சொன்னீங்களே, ஆன்மீகத்தில் என்னென்ன ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது 1 2 ஏதாவது முக்கியமானது ஏதாவது என்னன்னு இருக்குது?
ஒன்று ஒரு ஐயா வள்ளலார் வாக்கு.
வள்ளலார் வாழ்வும் வாக்கும், இதுவும் ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக புக்கு தான்.
ஆ
இந்த மாதிரி நிறைய ஆன்மீக புக்குகள் இங்கே இருக்குது. ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு கொண்டவங்களுக்கும் இது நல்ல ஒரு அவங்களுடைய அறிவு தீனியை வளர்க்கக்கூடியது, அறிவுக்கு தீனி போடக்கூடிய அளவுக்கு இங்கே நிறைய புக்குகளும் இருக்குது. அது போக நிறைய நிறைய பேர் ஆன்மீகம் படிக்கிறதுல ஈடுபாடு காட்டுறாங்க இல்லை?
ஆ காட்டுறேன்.
நல்லது. ஆன்மீகம்னா எல்லா மதத்தவருக்கும் சார்ந்த ஆன்மீக புக்கு, எல்லா மதத்தவருக்கும் சார்ந்த ஆன்மீக புக்கும் இருக்குது.
ஆமாம் இருக்குது. ஆ ஆமாம், எல்லா முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின் எல்லாம் எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக.
இந்த சுற்றுச்சூழல் அறிவியல் ஒரு புக்கு.
சுற்றுச்சூழல் சம்பந்தமாகவும் அறிவியல் சம்பந்தமாகவும் இதுவும் இந்த மாதிரி நிறைய புக்குகள், நிறைய அறிவு சார்ந்த புக்குகள் நிறைய இருக்குது.
ஆ ஆ
கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப முக்கியமான புத்தகம் தான். வேற என்ன மாதிரி இருக்குதுங்க?
இந்த இலங்கை தமிழர் பற்றி ஒரு புக்கு இது. இது அரசியல், இதில் அரசியல் இருக்குது.
இலங்கை தமிழர், அதாவது நம்ம தமிழர்கள் இலங்கையில் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சம்பந்தமான அவங்கள பற்றின புத்தகங்களும் இங்கே இருக்குது. இன்னல் தீர நிச்சயமான நிரந்தர தீர்வுன்னு சொல்லி ஒரு புத்தகங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. இந்த செக்ஷனில் இப்போ என்னென்ன புக்குகள் இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த சட்ட சம்பந்தமான புக்குலாம் இருக்குது சார்.
இப்போ வந்து குழந்தை தொழிலாளர் சட்டங்கள் சம்பந்தமான புக்கு இது. இப்போ சில கடைகளில் குழந்தை தொழிலாளர்களை வச்சிடுறாங்க, அப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிற சம்பந்தமான சட்டத்திட்டங்கள் இதில் இருக்குது. இந்த மாதிரி சில சட்டத்திட்டங்கள் சம்பந்தமான புத்தகங்களும் இங்கே நிறைய இருக்குன்னு இது மூலமாக தெரிய வருது. இப்போ வேற என்ன புக் இருக்குது இங்கே? கொங்கு நாட்டு வரலாறு. கொங்கு நாட்டு வரலாறு அதாவது பழங்காலம் கிபி 250 வரையில் சொல்லி கொங்கு நாட்டு வரலாறு. இந்த மாதிரிலாம் நிறைய வரலாறு சம்பந்தமான புத்தகங்களும் இங்கே நிறைய இடம்பெற்றிருக்குது. வேற என்ன மாதிரி புத்தகங்கள் இருக்குங்க?
தலைவர்கள் சம்பந்தமான புக்கு
தலைவர்கள், எந்த மாதிரி தலைவர்கள்?
இல்லை அப்துல் கலாம், காமராஜ் அண்ணா, ராஜாஜி, அது மாதிரி தலைவர்கள் புக்கு அதுவும் இருக்குது.
அப்படிங்களா?
இப்போ இது என்ன அம்பேத்கர் காப்பியம், அம்பேத்கர் காப்பியம்.
அம்பேத்கர்
இதுவும் ஒரு சிறந்த ஒரு புக்கு. இது இதெல்லாம் பார்த்தோம்னா நிறைய தகவல்கள் இதில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய தலைவர்கள் சம்மந்தமான, அதாவது காலம் சென்ற தலைவர்கள், அனைத்து தலைவர்களின் புத்தகமும் இங்கே இடம்பெற்றிருக்குது. இப்போ வேற எந்த மாதிரி சம்மந்தமான புத்தகங்கள் இருக்குதுங்க?
உளவியல் சம்மந்தமாக புக்கு சார். இது அது வந்து பெண்கள் சில பேர் படிக்கிறாங்க.
பெண்களுக்கு கல்வி உளவியல் கோட்பாடுகள், கல்வி உளவியல் கோட்பாடுகள் சம்மந்தமான புத்தகங்கள், இந்த மாதிரி உளவியல் சம்மந்தமான புத்தகங்களும் நிறைய இங்கே இடம்பெற்றிருக்குது.
உளவியல்
இயற்கை மருத்துவம், இயற்கை மருத்துவம் சம்மந்தமான புத்தகம்னு இதை நான் நினைக்கிறேன். வர்ம ஓடி முடிவு சர சூத்திரம் 1500 போட்டிருக்காங்க. மருத்துவச்சுவடி பதிப்பு நூல்னு போட்டிருக்கு. அப்போ வந்து இயற்கை மருத்துவ சம்மந்தமான புத்தகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் நம்ம ஆழ்ந்து படித்து பார்த்தோம்னா நல்ல ஒரு சிந்தனை எப்படி இயற்கை மருத்துவம் சம்மந்தமாகவும் நமக்கு தெரிய வரும். தமிழில் ஆட்சி சொற்கள் ரெஃபரன்ஸ் செக்ஷன் போட்டிருக்குது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது சம்மந்தமாக என்ன உள்ள இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ஆமாம்,
இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் சம்மந்தமான புக்குகள் இங்கே என்ன?
நிறையா இருக்குது.
ஓ, அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரெடி பண்ணுறவங்களுக்கு உண்டான புத்தகங்கள் நிறையா இருக்குது.
அது மாதிரி புக்கு இருக்குது. இது இந்த விஏஓ டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி புக்கு ரீசெண்டாக வந்திருக்கு.
அந்த அப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் இதை பார்த்தோம்.
அங்கே இருக்குது. அரசு தேர்வுகள்.
இப்போ அரசு தேர்வுக்கு உண்டான புத்தகங்கள் நிறைய இருக்குது அங்கே. இப்போ இங்கெல்லாம் என்னென்ன புக்குகள் இருக்குது இந்த?
இல்லை, அதுதான் அந்த புக்கு, அந்த புக்கு தான் எல்லாமே.
அப்படியா? எல்லாமே வந்து நம்முடைய அரசாங்க பணிக்கு உண்டான தேர்வுக்கு உண்டான புத்தகங்கள் எல்லாமே இருக்குது.
ஆங்கில நூல்கள் இதுதான் ஆங்கில நூல்கள்.
ஆங்கிலம்.
தமிழ் நூல்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து டிஎன்சிசி புக்கு நெட்டு அந்த மாதிரி வந்து.
இப்போ ஐஏஎஸ் கெமிஸ்ட்ரி, IAS chemistry. இப்போ ஐஏஎஸ் படிக்கிற விருப்பம் உள்ளவங்க இங்கே புத்தகங்கள், அவங்களுக்கு சம்மந்தமான புத்தகங்கள் நிறைய இருக்குது. இப்போ இந்த மாதிரி புத்தகங்களுக்கு மாணாக்கள் நிறைய பேர் வரணும். மாணவர்கள் நிறைய பேர் வந்தாங்கன்னா இதெல்லாம் அவங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு ஐஏஎஸ்க்கு தயாராகணும்னு மனசில் எண்ணம் உள்ளவங்க கூட இதை பார்த்தாங்களாலே அவங்களுடைய எண்ணம் இன்னும் வலுப்பெறும் அப்படிங்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு புரிப்படுது. இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளது எல்லாமே எல்லா டிஎன்பிஎஸ்சி சமூக அறிவியல், இன்ஜினியரிங் கிராபிக்ஸ்.
ஆமாம், நிறையா அந்த இதில் இருக்குது.
இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறது, அதாவது எல்லாமே இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா சம்மந்தமான புத்தகங்களும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தமாகவும் இருக்குது. இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தமான இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தமான புத்தகங்கள் எல்லாமே இருக்குது.
இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
ஓ, இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாத்துக்குமே இங்கே இருக்குது. இந்தியன் ஹிஸ்ட்ரி, இந்தியன் ஹிஸ்ட்ரி இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு தானே, இந்தியன் ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி நிறைய அறிவார்ந்த புத்தகங்கள் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாணவர்களுக்காகவே உள்ள புத்தகங்கள் மட்டும் தான் தெரியுது. அதிகமான புத்தகங்கள் இதில் இருக்குது. இப்போ மருத்துவ களஞ்சியம்னு இருக்குது. இது என்ன மருத்துவம் சம்மந்தப்பட்டதுன்னா ஆங்கில மருத்துவமா தமிழ், அதாவது இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்டதா?
ஆமாம், தமிழ் தமிழ் கீழே உள்ளது, அது தூக்கி மேலே தூக்கி.
அப்படியா? மருத்துவ களஞ்சியம்னு சொல்லி இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்ட புத்தகம் தான் இது. அதான் மாணவர்களுக்கு அதிகப்படியாக உபயோகமாகக்கூடிய செக்ஷனில் இதுவும் ஒன்று. ஏன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கான ஒரு செக்ஷனாக தான் இது இப்போ தெரியுது. ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண்மை.
ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண்மை. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து விவசாயம் சம்பந்தமான புத்தகங்கள், விவசாயம் எப்படி இயற்கையான விவசாயம் எப்படி செய்யறது, அது சம்பந்தமான ஒரு அறிவார்ந்த புத்தகம் இது. இந்த மாதிரி இதில் நிறைய இருக்குது. இப்போ இந்த புக்கெல்லாம் பழமையான புக்கா புதிய புக்குகளா?
இல்லை இல்லை, புதுசாக ரீசெண்டாக வந்தது.
இப்போ புதுசாக வந்த புக்கள்.
ஆமாம், புதுசாக.
இதுவும் படிப்பு மாணவர்கள் சம்மந்தப்பட்டது தான்.
ஆமாம், இது வந்து தமிழ் புக்கு தான். இது வந்து குடிமை பணி கிடையாது.
குடிமை பணி கிடையாது.
சில புக்கு மாறி இருக்கு இது.
அனைத்து மாநகராட்சிகளின் சட்டம்.
ஆமாம்
இது ஒரு அருமையான ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு புக்கு தான். அனைத்து மாநகராட்சிகளின் சட்டம், ஒவ்வொரு மாநகராட்சியும் ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள்னு வகுத்து வச்சிருப்பாங்கல்ல, அது சம்பந்தமான புக்கு. இதுவும் நம்மளுக்கு மாநகராட்சியின் சட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஐஏஎஸ்க்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஐஏஎஸ் படிப்பு உள்ளவங்களுக்கு எல்லா மாநகராட்சி சம்மந்தமாக தெரியணும்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு நல்ல ஒரு நல்லது தான். இப்போ இதெல்லாம் புதிய புத்தகங்கள், இனிமேல் தான் பயன்பாட்டில் வரும்ல, பயன்பாட்டில் வந்துருச்சு.
ஆமாம் ஆ இல்லை, வந்துருச்சு.
இதெல்லாம் புதிய புத்தகங்கள். இது கொஞ்சம் முன்னாடியிலேருந்து வந்தது.
இதான் முந்தி இருந்தது.
அரசியல் தலைவர்கள் எழுதின புக்கு இதெல்லாம்.
இருக்குது எல்லாம் இருக்கு.
டாக்டர் கலைஞர் எழுதின புக்கு நெஞ்சுக்கு நிறைய படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான புக்கு சங்க இலக்கியம் புக்கு. பழமை வாய்ந்த புத்தகங்கள் தான் இருக்குது எல்லாமே. இந்த அலை ஓசை, வேறு இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது. பாவேந்தர் காப்பியம், பாவேந்தர் பாரதிதாசன் காப்பியம், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான புத்தகங்கள்லாம் நிறைய இருக்குது. அதாவது செக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுக்கமாக இருந்தாலும் அதிகப்படியான புத்தகங்கள், அறிவு சார்ந்த புத்தகங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் மக்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டா நிறைய ஒரு அறிவு வளர்ச்சிக்கு உண்டான புத்தகங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய அந்த செக்ஷன்கள் பற்றிலாம் விளக்கங்கள் கொடுத்துட்டீங்க. வாங்க நம்ம உட்காந்து கொஞ்சம் ஒரு சில விளக்கங்கள் நம்ம கேட்டுக்க வேண்டியது இருக்குது லைப்ரரி சம்மந்தமாக.
சரி சரி. ஆ ஆமாம்
வாங்க. இவங்களும் வந்து புரவலர்கள். புரவலர்கள்னா எப்போதுமே கலகலமாக இருப்பாங்க.
ஆமாம், அப்படியே இருக்கும். கெப்பாசிட்டி போட்டு அப்படியே
இப்போ உறுப்பினர்களின் செயல்பாடு எப்படி இருக்குது? இங்கே வர்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள், அதாவது புத்தகங்கள்லாம் எப்படி கையாளுறாங்க?
டேட் 15 நாள் டேட்டு. ஒரு மாதம் நாள் கடிதம் எழுதி இல்லாட்டி ஃபோன் செஞ்சு அந்த கொடுத்துடணும் அவங்களுக்கு.
இப்போ ஒரு புத்தகங்கள் வெளியில் எடுத்து போனாங்கன்னா 15 நாளுக்குள்ளே கொண்டு வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் ஒரு சரியான ஒரு முறை. 15 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்தால் கூட நல்லது. ஆனால் காலம் தாழ்ந்து
ஏன்னா அவங்களே வச்சுருந்தாங்கன்னா அது வந்து மற்றவங்களுக்கு பயன்படாது.
பயன்படாமல் போயிடும்.
ம்.
ஆமாம். அதே மாதிரி இப்போ ஒரு புக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை வந்து எந்த ஒரு கிழிதலும் கிழிச்சல் இல்லாமல் கொண்டுட்டு வரணும் இல்லை.
ஆமாம்,
இப்போ இங்கே உட்கார்ந்து படிப்பாங்கல்ல, அவங்க எந்த மாதிரி நெறிமுறைகளை கடைப்பிடிக்கணும்?
அதிகமாக சத்தம் போடக்கூடாது. இங்கே வந்து அரசியல் பேசக்கூடாது.
அதை கண்டிப்பாக அதை வந்து இப்போ எல்லாரும் கடைப்பிடிக்கிறாங்களா?
உங்களோட இருக்காங்க,
அதை கடைப்பிடிக்கிறாங்க.
கடைப்பிடிக்கிறாங்க.
அந்த வகையில் நம்ம ஊர் அந்த வகையில் நம்ம ஊர் ஆட்கள் எல்லாம் அதை கடைப்பிடிக்கிறாங்க.
90% மேலே கடைப்பிடிக்கிறாங்க. ஆமாம்.
ரொம்ப சிறப்பான ஒரு இது. இந்த மேம்படுத்தும் திட்டங்கள் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இந்த சுற்றுச்சுவர் எடுக்கணும்.
ஆஹா
பக்கத்தில் 10 சென்ட் இடம் இருக்குது.
ஆஹா ஆஹா ஆஹா.
மீதி பக்கத்தில் காளிமனை இருக்குது. அதில் வந்து புதுசாக கட்டடம் கட்டலாம். மாடியில் வந்து ஒரு இது செட்டு மாதிரி போடலாம். இல்லை மாடியில் ஒரு கட்டடமே கட்டலாம்.
மாடியில் இப்போ சுற்றுச்சுவர் எதுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது கட்டினா
இப்போ பாதுகாப்புக்காக.
பாதுகாப்புக்கு.
ஓ!
அதுக்காக புக்கு இன்னும் வைக்கிறதுக்கு இடம் பத்தலை இப்போ.
இன்னும் அதிகப்படியா விரிவுபடுத்தலாம்ல?
ஆமாம், புக்கு வந்து நெருக்கடியான நிலமையில இருக்குது.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வந்து புக்கு வைக்கலாம். மாடியில் வந்து ரொம்ப அந்த கோச்சிங் கிளாஸு ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
என்ன கோச்? என்ன சம்மந்தப்பட்ட கோச்சிங்?
இந்த இது ஐஏஎஸ், ஐபிஎஸ், இது டிஎன்சிஎஸ் குரூப்பு அதுக்கு வந்து அதை தயார் பண்ணுறதுக்கு.
ஓ! அது திட்டங்கள் இருக்குது. திட்டங்கள் வகுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதில் இப்போ வந்து நடக்குது.
ம்.
இப்போ மாவட்ட மைய நூலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது தனியாக ஒரு பிரிவு போட்டிருக்கு.
சரி, சரி, சரி. ம்ஹ்ம்.
அந்த கோச்சிங் கிளாஸ் கூட நடக்குது. கோடை அந்த இதில் கூட நடந்துச்சு.
கோடை விடுமுறை தினங்கள்ல மட்டுமா? இல்ல எப்போதுமே நடக்குதுங்களா?
இல்லை, எப்பொழுதுமே கோச்சிங் கிளாஸு இப்போ இந்த இதுக்கு இப்போ நடந்துச்சுல ஒரு விஓ எக்ஸாம், அதுக்கு நடத்துனாங்க.
ஆமா, ஆமாமா. கண்டிப்பா.
கண்டினியூவாக எல்லா மாவட்டத்திலையும் நடத்துகிறாங்க.
ம்.
இது இந்த இதுக்கும் அது மாதிரி கொண்டு வரலாம்னு ஒரு ஐடியா.
இப்ப இந்த புத்தகங்கள் செல்ஃப இன்னும் விரிவுபடுத்தலாம். இடத்த விரிவுபடுத்த இடம்.
ஆமாம், இன்னும் புத்தகம் இன்னும் செல்ஃபு நிறையா வரும், இன்னும் புக்கு வரும். இப்போ அடுத்தாப்புல புக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது.
ம். ஆனா நூலகத்துக்கான இடம் இன்னும் நிறைய இருக்குது. ஆனா.
நிறையா இருக்குது, நிறையா.
இருக்குது.
ஆமாம், விரிவுபடுத்தலாம்.
அத இன்னும் விரிவுபடுத்தணும்னு இருக்கு.
ஆமாம்,
அதுக்கு என்ன திட்டங்கள் இப்ப அரசாங்கம் எப்படி செய்றதுக்கு இருக்குதா? இல்ல நகராட்சி தான் எப்படி செய்யணுமா எப்படி?
நூலக வரி மூலமாக தான் மக்கள் நூலக 10% வரி வாங்குறாங்க.
ஆமா.
அந்த நூலக வரி மூலம் தான் செயல்படுத்தணும்.
ஆ.
இதை வந்து மாநகராட்சி பேரூராட்சி தான் கொடுக்குறாங்க நூலக வரி.
அப்படிங்களா?
மற்ற இதில் கிராமத்துலலாம் கொடுக்கறதில்ல.
சரி, சரி, சரி.
அதில் வந்து சில நூலகர்கள்லாம் வந்து இந்த நூலக நிதியிலேருந்து சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த பேப்பர் காரனுக்கு பேப்பர் கொடுக்கணும் 3 மாதத்துக்கு ஒருக்கா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. சரி, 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 சரி.
இந்த புக்ஸு வர்றது எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
101 மேகசின் வருது மந்த்லி மேக்சிமம்.
ம்ஹ்ம். நூ
மந்த்லி வார இதழ் எல்லாம் சேர்த்து 107 என்னமோ வருது.
சரி, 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 சரி.
பேப்பரே 10 பேப்பர் வருது.
ஆஹா.
போஸ்டல் அண்டு டேரெக்டாக வாங்குறதெல்லாம்.
இப்ப இந்த ஒரு நூலகரா நீங்க வந்து பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு நூலகரா நம்மளுடைய பொதுமக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நூலகத்தை அதிகமாக பயன்படுத்தணும். இப்போ வந்து டிவி, வாட்ஸ்அப்பு, நெட்டு இப்படி போயிட்டாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அதிகமாக பயன்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இது நிறைய.
எல்லாமே இந்த தொலைக்காட்சியிலேயே கவனம் செலுத்துறாங்க.
ஆமாம், ஆமாம். இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நிறைய பேர் வாங்கி படிப்போம்.
ம்.
வீட்டில் வாங்கி ஒரு பேப்பர் படித்தாங்கன்னா 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க 3-4 பேர் தான் இங்கே 4 விதமான பேப்பர் வருது.
ஆமா. ஆமா. இங்க பல வகையான ஆமா உண்மதான்.
அனைத்து தமிழ் பேப்பர் வருது, இங்கிலீஷ் பேப்பர், இந்து எக்ஸ்பிரஸ் எல்லாம் வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் நூலகத்தை அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு என் விருப்பம்.
பயன்படுத்தினா மக்களுடைய அறிவு வளர்ச்சிக்கு ஒரு நல்லதா இருக்கும்.
ஆமாம், ஆமாம்,
ஏன்னா இப்ப மக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தொலைபேசியிலயும், தொலைக்காட்சியிலயும் நேரத்த வீணடிக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம். ம்,
ஆனா இந்த மாரி புத்தகங்கள்ல வந்து அவங்களுடைய நேரத்த செலவிட்டாங்கன்னா, அவங்களுடைய அறிவு வளர்ச்சிக்கும் ஒரு உறுதுணையா இருக்கும்.
சரி.
அதுலயும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகள் இப்ப பள்ளிகள் விடுமுறை, கோடை விடுமுறை இருக்கு. இந்த கோடை விடுமுறைக்கு இந்த மாரி நூலகங்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணும்.
ம்.
ஏன்னா இப்ப வருங்கால சந்ததிகள் அவங்களாம் இந்த மாரி நூலகங்கள பயன்படுத்தணும். ஏன்னா தொலைபேசியிலையும், தொலைக்காட்சியும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். தவிர்த்துக்கிட்டு இந்த மாரி நூலகங்களுக்கு அவங்க கவனம் செலுத்துனாங்கன்னா, அவங்களுடைய அறிவு வளர்ச்சிக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு தீனி கொடுத்த மாரி இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிய கொடுக்கும். நம்மளுடைய வருங்கால ஜெனரேஷன்கள் இந்த மாதிரி படிப்பகத்த அவசியம்.
அதுக்காக தான் சார் வந்து இப்போ பள்ளிகளில் போய் உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ அது ஒரு சிறப்பு கண்டிப்பா.
ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து 6வது படிக்கிற பையனை தான் உறுப்பினராக்கிறது.
ஆ.
6வது படித்தா அவன் 10th வரைக்கும் இங்கே தான் படிப்பான்.
ஆஹாஹா.
அதனால் 6வது படிக்கிற பையன் உறுப்பினராக்கி அது மாதிரி இப்போ வந்து 250 பேர் சேர்த்துருக்கோம்.
சரி, சரி. எல்லா பள்ளிகள்லயும் போறீங்களா? இல்ல
எல்லா பள்ளிக்கும் போகிறோம். இங்கே 3 ஸ்கூல் இருக்குது.
இப்ப வந்து கவர்மெண்ட்
இந்த ரவுண்டில் உள்ளது, ஐயம்பேட்டை ரவுண்டில் உள்ளது.
இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறீங்க, வேறு இந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் போகிறீங்க.
ஆ, ப்ரைவேட் ஸ்கூலில் போகிறோம். ப்ரைவேட் ஸ்கூலில் நிறைய சேர்றாங்க.
கண்டிப்பாக அதை விழிப்புணர்வு படுத்துங்க.
ம் ம்
என்ன காரணம், நம்ம மக்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைப்ரரிக்கே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா புத்தகத்தை எடுத்து படிப்பதுங்கிறது பள்ளிக்கூட புத்தகத்தை மட்டும்தான் படிப்பது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ம்
அறிவு சார்ந்த புத்தகங்கள் நம்ம லைப்ரரிக்கு வந்தால் தான் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து தனி மனிதன் போய் ஒரு காசு கொடுத்து வாங்கி படிக்கிறதுங்கிறது முடியாத காரியம். அதுக்கு இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா ஸ்கூல்லையும் போய் நீங்கள் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு எந்த ஊர்? ஐயம்பேட்டைங்களா வெளியூருங்களா?
திருக்காட்டுப்பள்ளி.
திருக்காட்டுப்பள்ளி.
ம் போயிடுவாங்க.
இப்போ அன்றாடம் நீங்கள் போயிட்டு போயிட்டு வந்துடுவீங்க கண்டிப்பாக. அப்போ பழைய காவல் நிலையத்திலே நம்ம வந்தோம்னாக்கா நியூ டவுன் மலர்விழி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு 10-12 பில்டிங் தள்ளி இருக்குது இந்த நூலகம்.
அதுக்கு ஆ ஆமாம். ம் ம்
இதை நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் தான் இந்த நம் மீடியா ஒன்று அறிவு சார்ந்த தொடர். அதாவது நம் மீடியாவுடைய அறிவு சார்ந்த தொடர். இது வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்தணும். வருங்கால ஜெனரேஷன் அவங்க தான் ரொம்ப அதிகப்படியாக நம்ம கவனம் செலுத்தணும் இந்த மாதிரி நூலகங்கள்ல. நம் மீடியாவுடைய அறிவு சார்ந்த தொடரின் முதல் நிகழ்வு இது. இனி தொடர்ச்சியாக இது சம்பந்தமான நிகழ்வுகள் கண்டினியூவாக வரும். இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி சார். ஆ நன்றி.
ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப எங்களுக்கு துணையாக இருந்ததுக்கும்.
ஆ நன்றி நன்றி.
அவங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இதுவும் நிறைய மக்களுக்கு உங்களுடைய சேவை மூலமாக அறிவுகளை நீங்கள் வளர்க்கணும். என்னென்ன புத்தகங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்து இன்னும் நீங்கள் சிறப்பாக செய்யணும்.
சரி.